தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரட்டை இலை சின்னத்தின் முதல் வெற்றி, இரட்டை இலை சின்னத்தின் முதல் வெற்றி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் அதே வருடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் ஆரம்பித்தார். ஆனால் அதிமுகவுக்காக சில சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தனர். அப்பொழுது திண்டுக்கல் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. திண்டுக்கல் தொகுதி திமுக பாராளுமன்ற உறுப்பினர் ராஜாங்கம் காலமாகிவிட்டார். திண்டுக்கல் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. அது அதிமுக சந்திக்கும் முதல் தேர்தல். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் ஆரம்பித்த பிறகு சந்திக்கின்ற முதல் தேர்தல். அந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளராக மாயத்தேவர் என்பவரை எம்ஜிஆர் அறிவித்தார். அப்பொழுது அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டது. திமுக வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் பொன்முத்துராமலிங்கம் போட்டியிட்டார். ஸ்தாபன காங்கிரஸ் போட்டியிட்டது, இந்திரா காங்கிரஸ் போட்டியிட்டது. எம்ஜிஆர் அவர்கள் தான் சந்தித்த முதல் தேர்தல் என்பதால் அவர் திண்டுக்கல் மாநகரிலேயே அவர் வீடெடுத்து தங்கி அவர் சூறாவளி பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது திமுக ஆளுங்கட்சியாக இருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கருணாநிதியும் சூறாவளி பிரச்சாரம் செய்தார். ஸ்தாபன காங்கிரசுக்கு ஆதரவாக காமராஜர் அவர்கள் தீவிர பிரச்சாரம் செய்தார். நடிகருக்கு ஓட்டு போடாதீங்க என்று அதிமுகவை எதிர்த்து தீவிர பிரச்சாரம் செய்தார். இந்திரா காங்கிரசும் தீவிர பிரச்சாரம் செய்தது. தேர்தல் முடிவு வந்தது. வழக்கமாக தேர்தலிலே இடைத்தேர்தலிலே ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும். ஆனால் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி படுதோல்வி அடைந்தது. அது மட்டுமல்லாமல் மூன்றாவது இடத்தை பிடித்தது. ஆம், தேர்தல் முடிவில் அதிமுக வேட்பாளர் மாயத்தேவர் வெற்றி பெற்றார். ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மாயத்தேவர் வெற்றி பெற்றார். இரண்டாவது இடத்தை காமராஜரின் ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர் பிடித்தார். பொன்முத்துராமலிங்கம் திமுக வேட்பாளர் மூன்றாவது இடத்தை பிடித்து டெபாசிட் இழந்தார். இந்திரா காங்கிரஸ் வேட்பாளரும் டெபாசிட் இழந்தார். அதிமுகவை எம்ஜிஆர் ஆரம்பித்த பின்பு இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற்ற தொகுதி, இரட்டை இலை சின்னம் முதல் முதலில் வெற்றி பெற்ற தொகுதி திண்டுக்கல் தொகுதியாகும். திண்டுக்கல் தொகுதியில்தான் இரட்டை இலை சின்னம் முதல் முதலில் வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு இரட்டை இலை சின்னத்திற்கு தொடர் வெற்றிதான். ஆனால் மாயத்தேவர் ஒரு சில ஆண்டுகள் கழித்து அவர் திமுகவுக்கு சென்று விட்டார். திமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக காலமாகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற்ற முதல் தொகுதி திண்டுக்கல். திண்டுக்கல்லில்தான் முதல் முதலில் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற்றது.
இந்த தேர்தல் உணர்த்தும் பாடம் என்னவென்று சொன்னால், திமுக நாம் தான் ஆளுங்கட்சி, எப்படியும் வெற்றி பெற்று விடுவோம் என்ற மமந்தையோடு இருந்தது. ஆனால் எம்ஜிஆருக்கு முன்னால் திமுகவால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் டெபாசிட் இழக்கும் அளவுக்கு எம்ஜிஆருடைய செல்வாக்கு வளர்ந்தது. கருணாநிதியே அதிர்ச்சி அடைந்தார். ஆளும் கட்சி வேட்பாளரை டெபாசிட் இழந்தாரா, ஆச்சரியமாக உள்ளது என்று சொல்கின்ற அளவுக்கு திமுகவுடைய படுதோல்வி அடைந்தது. என்னவென்று சொன்னால், திமுகவுடைய நிர்வாக சீர்கேடு, திமுக ஆட்சியில் ஊழல் பிரச்சினை, திமுக ஆட்சியில் லஞ்ச லாவண்யம், இதுதான் தோல்விக்கு காரணம். எம்ஜிஆர் மேல் நம்பிக்கை வைத்து மக்கள் வாக்களித்தார்கள். இரட்டை இலை சின்னம் முதன் முதலில் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றது.